அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறுங்கிற தொடரில் போன வீடியோவில் எம்ஜிஆர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாஞ்சில் மனோகரனும் முரசொலி மாறனும் எம்ஜிஆர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதனுடைய பலனா திமுக தலைமைக்கு ஒரு கடிதத்தை எழுத தயாரானார் எம்ஜிஆர். கடிதம் எழுத தயாராக இருந்த நிலையில எம்ஜிஆர் வீட்டில் இருந்த தொலைபேசி அலறியது. எடுத்து பேசின எம்ஜிஆர் சொன்னாரு, பேச்சுவார்த்தையை பிற்பகல்ல தொடரலாம் அப்படின்னு. நாஞ்சில் மகா மனோகரனும் மாறனும் அங்கிருந்து புறப்பட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்த சில நிமிடங்கள்லேயே எம்ஜிஆர் ஆர் எம் வீரப்பனை தொலைபேசியில தொடர்பு கொண்டு, நம்முடைய ரசிகர்களை பயங்கரமா தாக்கியிருக்காங்க, இனியும் பேச்சுவார்த்தை நடத்துறதுல அர்த்தம் இல்லை, மாறன் கிட்டையும் சொல்லிடுங்க, இனிமேல் நம்ம பேச்சுவார்த்தை நடத்த வேணாம் அப்படின்னு. அந்த தகவல் மாறன் இடத்துலையும் சொல்லப்பட்டுச்சு. சமாதான நடவடிக்கைகள் அத்தோட முடிவுக்கு வந்துருச்சு. திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் திமுகவினருக்கும் எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கு இடையே அங்கங்க கை கலப்புகள் நடந்துச்சு. அதன் ஒரு பகுதியா எம்ஜிஆர் படங்கள் வெளியிடப்பட்டிருந்த தியேட்டர்கள்ல டிக்கெட் எடுக்க காத்திருந்த மக்கள் மீதும் தாக்குதல் நடத்தினாங்க. சென்னை பிளாசா தியேட்டர்ல தாக்குதல் கடுமையா இருந்துச்சு. சமாதான முயற்சிகள் தோல்வியடைந்ததை அடுத்து எம்ஜிஆர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துச்சு திமுக செயற்குழு. அந்த நடவடிக்கைக்கு திமுக பொதுக்குழுல வாக்கெடுப்பு நடந்தது. மொத்த உறுப்பினர்கள் முன்னூத்தி பத்து பேரு. அதுல இருநூத்தி எழுபத்தி ஏழு பேர் கலந்துகிட்டாங்க. தீர்மானம் ஒரு மனதா நிறைவேறிச்சு. பதினாலு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு திமுகவிலிருந்து எம்ஜிஆர் முற்றிலுமாக நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் கிட்ட இருந்து உடனடியாக எதிர்வினை வந்துச்சு. அது என்னன்னா, என்னுடைய ரசிகர்களை அடிக்கிறாங்க, எனக்கு ஆதரவளிக்கும் திமுக நண்பர்களையும் தாக்குகிறார்கள், காலிகளை கொண்டு தாக்கும் அளவுக்கு இவர்கள் என்ன குற்றம் செய்து விட்டார்கள், பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட வந்து அழுகுறாங்க, தாய்மார்களும் வந்து அழுகுறாங்க, அவர்களுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறேன், பாதிக்கப்பட்ட தாய்மார்கள் போராட்டத்தில் இறங்கும் பட்சத்துல இத்தகைய கொடுமைகள் ஒரு மணி நேரம் கூட நடைபெற முடியாது. இது திமுக தலைமைக்கு எம்ஜிஆர் விடுத்த பகிரங்க எச்சரிக்கையாக இருந்துச்சு. எம்ஜிஆருடைய நீக்கத்துக்கு பின்னணியில இருந்தது திருக்கழுகுன்றம் பேச்சு தான். அதை மறுபடியும் நினைவூட்டினார் எம்ஜிஆர். அண்ணாவுடைய கொள்கைகளை காப்பாற்றி மீண்டும் உயர்ந்த உருவகம் தந்த இடம் திருக்கழுகுன்றம். அன்னைக்கு நான் அண்ணாவுடைய சிலையை திறந்து வச்சு நான் பேசினேனா அல்லது அண்ணா உயிரோட வந்து எனக்கு உத்தரவிட்டாரான்னு தெரியல. திமுகவிலிருந்து நான் அறவே விலகிட்டேன். ரெண்டொரு நாள்ல புதிய அமைப்பு ஒன்றை உருவாக்க இருக்கிறேன், அதற்கான அறிவிப்பையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அறிவிப்பு வெளியானதை அடுத்து திமுகல இருந்து ஏராளமான எம்எல்ஏக்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் எம்ஜிஆர் பக்கம் திரளுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா வெறும் அஞ்சு ஆறு எம்எல்ஏக்களே எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. முதல்ல வந்தவர் எஸ் எம் துரைராஜ். ஆனாலும் புதிய கட்சியை தொடங்குவதற்கான பணிகளை எம்ஜிஆர் தீவிரமா ஈடுபட்டாரு. காங்கிரஸ் கட்சியுடைய மோகன் குமாரமங்கலம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய எம் கல்யாண சுந்தரம் ஆகியோரும் ஆதரவு அளிச்சாங்க. திமுக பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஏன் நாங்க நீக்கணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்க தயாராயிட்டு இருந்துச்சு. பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு சென்னை கடற்கரையில பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சுச்சு திமுக. அந்த மேடையில கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் எம்ஜிஆருடைய நீக்கத்தை ஆதரிச்சு பேசினாங்க. அவங்கள பலரும் பின்னாளில் எம்ஜிஆருடன் இணைந்து கொண்ட விசித்திரமும் தமிழக அரசியல் அரங்கில அரங்கேறிச்சு. முக்கியமா நெடுஞ்செழியன், ராஜாராம் ஆகியோருடைய பேச்சை சொல்லணும். நெடுஞ்செழியன் என்ன பேசினார்னா, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து கணக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலயே சட்டம் கொண்டு வந்தாரு கலைஞர் கருணாநிதி.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத இந்திரா காந்தியை நிராகரிச்ச அந்த சட்டத்தை நிறைவேற்றி அதன்படி கணக்கும் காட்டப்பட்டு வருது. ஆனா எம்ஜிஆர் முதல் வருஷம் தான் கணக்கு தந்தாரே தவிர அதுக்கு அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு கணக்கை தரல. பதிமூணு தடவை நோட்டீஸ் அனுப்பியும் கணக்கு தரல அப்படின்னு சொன்னாரு நெடுஞ்செழியன். அதுக்கப்புறம் மேடையில பேசிய ராஜாராம் என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு காமராஜரும் பக்தவச்சலமும் அவர் ஆதரிக்கலாம், சி சுப்பிரமணியம் கூட ஆதரிக்கலாம், ஆனா அதுவே தொடர்ந்து வராது, கழகத்துடைய நலனை கருதி தான் எம்ஜிஆர் மீது நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னு. அதே நேரத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராஜாராம் என்ன சொன்னாருன்னா, எம்ஜிஆர் மீது நடவடிக்கை எடுப்பதில் எனக்கு மனப்பூர்வமா விருப்பம் இல்லை அப்படின்னு. அப்புறம் கலைஞர் கருணாநிதி பேசினாரு. அவர் என்ன பேசினாருன்னா, பதினெட்டாயிரம் கிளை கழக செயலாளர்களுடைய கணக்குகளையும் கொண்டு வந்து பொதுக்குழுவில் வைப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான காரியம். அவ்வளவையும் ஆராய்வதுங்கிறதும் நடக்கிற காரியம் கிடையாது, நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய செயலும் கிடையாது. இது எல்லாம் எம்ஜிஆருக்கு தெரிஞ்சும் ஏன் அதை கேட்டார் அப்படின்னா, அவருடைய எண்ணம் கழகத்திலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிறது தான், அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிறது தான். ரெண்டுல ஒன்ன விரும்பினாரு. அதுக்கு உதாரணம் என்னன்னா, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போதும் பத்திரிகையாளர்களுக்கு எம்ஜிஆர் பாயாசம் வழங்கின ஒரு பத்திரிகை செய்தியை எடுத்து காட்டினாரு கருணாநிதி. அதுக்கப்புறம் மறைந்து போன அண்ணாவிடம் மன்னிப்பு கோரினாரு கலைஞர் கருணாநிதி. எப்படின்னா, ஒரு கனி வந்து மடியில விழுந்துச்சு, அதை எடுத்து இதயத்துல வச்சுக்கிட்டேன், அதுதான் எம்ஜிஆர் நீங்க ஒரு தடவை சொல்லியிருந்தீங்க. நீங்க இறந்த பிறகு அந்த இதயத்தை நான் கேட்டேன், என்கிட்ட கொடுத்துட்டீங்க. ஆனா அந்த இதயத்துல இருந்த கனியில வண்டு வந்து ஓட்ட போட்டுருச்சு. இனியும் அந்த கனியை வச்சிருந்தா அந்த இதயத்தையும் அந்த வண்டு தொலைச்சிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த கனியை எடுத்து எரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால என்ன மன்னிச்சிருங்க அண்ணா அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அந்த மேடையில பேசினாரு. அதுக்கப்புறம் பேசின பேராசிரியர் அன்பழகன் ரொம்ப துணிச்சலா பேசினாரு. எம்ஜிஆருடைய விலகலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத மேடையில பகிரங்கமாகவே பேச ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆருக்கு பயங்கர கவலை ஒண்ணு இருக்கு, அதை நம்மளால தீர்த்து வைக்க முடியாது, ஏன் ஆண்டவரால கூடயே தீர்த்து வைக்க முடியாது, ஆனா டெல்லியால முடியும். அதனாலதான் அவரு ஆளுங்கட்சியை காட்டி கொடுத்தா டெல்லி நம்ம பக்கம் வளையாதா அப்படின்னு பாக்குறாரு. இங்க வளர்ப்பு பிள்ளை போல வந்தாரு, உள்ள நுழையிறது போல நுழைஞ்சாரு, உட்காருவது போல உட்கார்ந்து கழகத்தை ஊஞ்சலாக்கி ஊஞ்சலாடினாரு. கலைஞருடைய பக்கத்திலேயே உட்கார்ற அளவுக்கு உயர்ந்தாரு. இப்போது ஊஞ்சல் சங்கிலியையே கலற்ற முனைஞ்சிருக்காரு. கணக்குன்னு வந்தா எம்ஜிஆர் மன்றங்களுடைய கணக்கையும் தானே கேட்கணும், இது என்ன கேரளாவில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டதா அப்படின்னு திருவொற்றியூர்ல நடந்த கூட்டத்துல கேள்வி எழுப்பினாரு அன்பழகன். திமுகவினுடைய பேச்சுகளை பத்தி கவலைப்படாம கட்சி தொடங்கக்கூடிய வேலையில கவனம் குறையாம செயல்பட்டாரு எம்ஜிஆர். அவருடைய ரசிகர்கள் பேருந்து, லாரி உட்பட வாகனங்கள்ல சென்னை நோக்கி வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஒன்பது எம்எல்ஏக்களும் இரண்டு எம்பிக்களும் எம்ஜிஆர் பக்கம் வந்தாங்க. கைவசம் ரசிகர் மன்றங்கள் இருந்துச்சு. முக்கியமா தென்னகம் பத்திரிகையை நடத்தி வந்த கே ஏ கிருஷ்ணசாமி திமுக இருந்து நீக்கப்பட்டதும் எம்ஜிஆர் கூட சேர்ந்துகிட்டாரு. ஆக சொந்த பத்திரிகை பலமும் சேர்ந்துக்குச்சு. பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற புதிய கட்சியை தொடங்கினாரு எம்ஜிஆர். மேல கருப்பு, கீழே சிவப்பு, நடுவுல வெள்ளை நிறத்துல அண்ணாவுடைய மார்பளவு படம் வச்சு புதிய கொடியை அறிமுகம் செஞ்சாரு. தமிழ்நாடு முழுக்க விரவி கிடந்த இருபதாயிரம் எம்ஜிஆர் மன்றங்களும் அதிமுகவின் கிளைகளாகவே மாற்றப்பட்டுச்சு. கட்சியோடைய அமைப்பாளரா கே ஏ கிருஷ்ணசாமி நியமிக்கப்பட்டாரு. அவருடைய தென்னகம் பத்திரிகை அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையா அறிவிக்கப்பட்டுச்சு. அண்ணா தலைமையில உருவான திமுகவுல இது இரண்டாவது பிளவு. அண்ணா உயிருடன் இருந்த போது கொள்கை அடிப்படையில முதல் பிளவு நடந்துச்சு. ஈ வி கே சம்பத் தலைமையில உருவான தமிழ் தேசிய காங்கிரஸ் மூன்று ஆண்டுகள் கூட முழுமையாக இயங்கல, காங்கிரஸ் கட்சியில கரைஞ்சிருச்சு. இப்ப தனிப்பட்ட மோதல் காரணமா இரண்டாவது பிளவும் அரங்கேறி இருந்துச்சு. எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திமுகவுக்கும் தமிழ் தேசிய கட்சியுடைய நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு சில திமுக தலைவர்கள் கருத்து தெரிவிச்சாங்க. தமிழ் தேசிய கட்சியை குட்டி காங்கிரஸ் அப்படின்னு சொன்னவங்க அண்ணா திமுகவை ஒட்டு காங்கிரஸ் அப்படின்னு வர்ணிச்சாங்க. அதிமுக சார்பில் சென்னையில பொதுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. புரட்சி நடிகர் என்பது துரோகி கொடுத்த பட்டம், இனி அது வேண்டாம், புரட்சி தலைவர் அப்படிங்கிற புதுப்பட்டம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு கே ஏ கிருஷ்ணசாமி. திமுக இருந்து என்ன முழுமையா நீக்கிட்டா திமுக தலைவருடைய ஊழல்கள் அம்பலமாகும் அப்படின்னு ஏற்கனவே அறைகூவல் விடுத்திருந்தார் எம்ஜிஆர். அந்த செய்தி சுதேசமித்திரன் பத்திரிகையில வெளியாகி இருந்துச்சு. ஆனா எம்ஜிஆர் அந்த செய்தியை தந்தி மூலமா மறுத்திருந்தாரு. தற்போது கட்சியில் இருந்து நீக்கப்பட்டு விட்ட நிலையில தாம் முன்பு சொன்னதை உறுதி செய்யும் வகையில திமுக தலைவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தயார் செய்யும் பணியில ஆர்வம் செலுத்தினார் எம்ஜிஆர். அதுக்காக முன்னாள் முதல்வர் பக்தவச்சலத்துடைய உதவியை எம்ஜிஆர் நாடியிருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்துச்சு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.